தருமபுரியில் இருசக்கர வாகனத்தை முந்திச் சென்ற விவகாரத்தில் இரண்டு இளைஞர்களுக்கிடையே வெடித்த மோதலால் ஏற்பட்ட முன்விரோதத்தில் ஓட ஓட விரட்டிச் சென்று இளைஞரை குத்தி கொன்றுள்ளனர். சிறு கருத்து மோதல் கொலை முயற்சி வரை சென்றது எப்படி?
தருமபுரி நெசவாளர் காலனியைச் சேர்ந்தவர் பத்தொன்பது வயதான கவியரசன். இவர் பிளஸ் டூ வரை படித்துவிட்டு வீட்டில் இருந்து வந்தார். இதேபோல தருமபுரி நரசங்குளம் பகுதியைச் சேர்ந்த சிவகுரு என்பவரும் படித்துவிட்டு வீட்டில் இருந்து வந்தார். இந்நிலையில் சிவகுரு கடந்த பதினெட்டாம் தேதி அதியமான் கோட்டை அருகே இருசக்கர வாகனத்தில் சென்று கொண்டிருந்தார். அப்போது அதே வழியாக இருசக்கர வாகனத்தில் வந்த கவியரசன் சிவகுரு வாகனத்தை முந்திச் சென்றுள்ளார். அதற்கு எனது வாகனத்தையே முந்திச் செல்கிறாயா என தகாத வார்த்தைகளால் திட்டியுள்ளார் சிவகுரு. இதனால் இருவருக்கும் தகராறு ஏற்பட உன்னை வாடா பார்த்துக்கிறேன் என கூறிவிட்டு ஆவேசமாகச் சென்றுள்ளார் சிவகுரு. இதையடுத்து மறுநாள் கவியரசனுக்கு தொடர்பு கொண்டு செந்தில் நகர பேருந்து நிலையத்திற்கு வருமாறு அழைத்துள்ளார். அதற்கு கவியரசன், நான் ஆவின் பாலகத்திற்கு அருகில்தான் இருக்கிறேன், முடிந்தால் வந்து பார் என சவால் விடுத்துள்ளார். ஆத்திரமடைந்த சிவகுரு தனது கூட்டாளிகள் இருவரை துணைக்கு அழைத்து கொண்டு ஆவின் பாலகத்திற்கு அருகே சென்றுள்ளார். அப்போது அங்கு வந்த சிவகுருவும் அவரது கூட்டாளிகள் இருவர் என மூவரும் சூழ்ந்து கொண்டு கவியரசனை சரமாரியாக அடித்து உதைக்க ஆரம்பித்தனர். வலி தாங்க முடியாத கவியரசன் அவர்களை தள்ளிவிட்டு அங்கிருந்து தப்பியோட முயன்றுள்ளார். அப்பொழுது சிவகுரு துரத்திச் சென்று மறைத்து வைத்திருந்த கத்தியால் கவியரசனை சரமாரியாக குத்தியுள்ளார். இதில் கை உள்ளிட்ட இடங்களில் வெட்டுப்பட்டு காயமடைந்த கவியரசன் இரத்த வெள்ளத்தில் சாலையோரத்திலேயே துடிதுடித்து வலியால் அலறினார். அப்போது அங்கு பாதுகாப்பு பணியில் இருந்த போலீசார் இதை பார்த்ததும் அங்கு ஓடி வந்தனர். உடனே சிவகுரு கூட்டாளிகளுடன் அங்கிருந்து தப்பியோடிவிட்டார். கவியரசனை மீட்ட போலீசார் தருமபுரி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அங்கு தீவிர சிகிச்சை அவருக்கு அளிக்கப்பட்ட நிலையில் கவியரசன் தொடர்ந்து சிகிச்சை பெற்று வருகிறார். சம்பவ இடத்திற்கு வந்த தருமபுரி போலீசார் வழக்கு பதிவு செய்து சிவகுருவை கைது செய்தனர். தலைமறைவாக உள்ள சிவகுருவின் கூட்டாளிகள் இருவரை போலீசார் தேடி வருகின்றனர். பட்டப்பகலில் போக்குவரத்து நெரிசல் மிகுந்த பகுதியில் இளைஞர் ஒருவரை மூன்று பேர் ஓட ஓட விரட்டிச் சென்று கத்தியால் குத்திய சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பையும் பதற்றத்தையும் ஏற்படுத்தியுள்ளது.